சாதாரண மனிதனுக்கு அவங்க அவங்களோட கர்மாவை பேஸ் பண்ணி, அவங்களோட உடல் அமைப்பை பேஸ் பண்ணி அந்த வாயுக்கள் வெளியே போகிறதுக்கு தகுந்த மாதிரி வலியும் வேதனையும் இருக்கும். உடல் அந்த மாதிரி வெளிப்படுத்தும். ஆனால் ஒரு யோகிக்கு அப்படி இல்லை. இந்த தச வாயுக்களையும் கட்டுப்படுத்தின யோகி அவங்க உட்கார்றதை நம்ம மரணம்னு சொல்ல மாட்டோம், ஜீவ சமாதின்னு சொல்கிறோம்.
அப்படிப்பட்ட யோகிகள் தங்களோட புருவ மத்தியிலிருந்து புறப்பட்ட பிராணசக்தி தச வாயுக்களா உடம்பு முழுவதும் வியாபிச்சு இயக்கத்தை கொடுத்துட்டு இருந்ததை எல்லாம் திருப்பி எங்கிருந்து புறப்பட்டதோ அதே இடத்துல இருத்தி வீடு பேருங்கிற நிலையை அடைஞ்சு எப்பவெல்லாம் மக்களுக்கு தங்களோட வைப்ரேஷன்ஸ் சக்தி நிலையை வெளிப்படுத்தணுமோ அப்பவெல்லாம் வெளியில வந்து மக்களுக்கு கருணை காமிச்சிட்டு இருக்கிறாங்க.
சாதாரண ஒரு மனிதனுக்கும் ஒரு யோகிக்கும் வித்தியாசம் இதுவே தெரியுது. பாருங்க, உங்களோட மரணத்தை மரணப்படுக்கையிலிருந்து மற்றவங்களுக்கு நீங்க கஷ்டத்தை கொடுக்க போறீங்களா, இல்ல உங்க மரணத்தை ஜீவ சமாதியா மாத்தி உங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் அங்க அழுகாம உங்களை தொழுது அந்த தசவாய்க்குள்ள உங்களுக்குள்ள கட்டுக்குள்ள கொண்டு வர்றது எல்லாமே பிரபஞ்சம்.